பத்தி விடுறாளா பொண்டாட்டி? போய் ஆயாவை போய் வம்புழுப்ப வர்றியா? ஆ பாரு, பைத்தியக்காரங்களா பைத்தியக்காரங்க, மெண்டல் பயலுகளா மெண்டல் பயலுகளா. ரொம்ப ரொம்ப பிடிக்குமா? Plain kiss. சரி இப்போ போடு 20. நீ யாராவது இருந்தீங்கன்னா ஒரு 20 லைக் போடுங்க. ஓடிட்டாங்க. லைக் போட லைக் பண்ண வாட்டே வாங்க. நான் போட்டுட்டு வச்சுட்டு தூங்க வரேன். எனக்கு சுத்துது, ஏன்னு தெரியலையே. உம்மால கொத்தால. விஜய் குட்டியா? விஜய் குட்டி யாருன்னு உனக்கு தெரியுமா முதல்ல? ம். ஐயோ இங்கே இதாகுது. அது இது கூட நல்லா இருக்கே, காய மாட்டுது. போட்டு தாக்கு, ஊரு பூரா போட்டே போட்டே போட்டு தாக்கு. ஏய் போறாம எடுத்தவங்க நம்மளெல்லாம் எவன் அரசியலில் கூப்பிடுவான்? பூரா போறாம எடுத்தவங்க நாய்க்கு பிச்சைக்கார நாய்க்கு. நான்லாம் போலப்பா. நான் காத்து கருப்பை கூட நடிக்க போகிறேன். இந்த இன்னொருத்தன் ஒரு கருவாயன் கூட நடிக்கிறாங்களே, இந்த மணின்றவன், மீச மணின்றவனா என் நாத்தனா மகன்ட்ட சொல்லி அடிச்சு ஆட்டோவில் ஏற்றிங்க ஐயோ வரணும். அப்போத்தான் அடங்குவான் அவன். அவன் எல்லாம் கிளவிகதான் இருந்தாலும் ஒரு லிமிட்டு. அதனால அவள்கிட்ட போகிறான் அவன். என்கிட்ட சொல்லிட்டான். அக்கா என்னக்கா என்னக்கா காமெடி பண்ணோம்னா கெட்டி கெட்டி பிடிக்கணும் கொல்லணும் என்னக்கா அப்படின்ட்டு மீச மணி. என்னது ஃபோன் பண்ணுறேன், நீ ஃபோன் பண்ணுடி. யார் இது? பாசத்துடன் யாசித்த இந்த ஆளை தெரியுமா உங்களுக்கு? வேறு பிளாக் அடிச்சிடுறேன், ரொம்ப ஓவராக பேசுகிறான்.
என் நாட்டுக்கே தேவையே இல்லை. போட்டும். உன் மகன் பக்கத்தில் தான் இருக்கான், அவன் கூட ரீல்ஸ் பண்ணு. என் மகன் எங்கே இருக்கான்? இல்லையே. சண்டை போட்டு போட போகிறேன். தளபதி வெற்றி பெறுவாரா? வெரி குட், வெற்றி பெறுவார். ஆனால் முதல் கையெழுத்து விதவைகளுக்கு தான் 2000 ரூபா கையெழுத்து போடணும். அதுக்கு வேணால் எங்கனையாவது மன்றம் கின்றம் போட்டாங்கன்னா நான் அலோன்ஸு ஃபோன் கூட இருந்து இந்த பேசுவாங்கல்ல எப்பயாவது. விஜய் சார் வெற்றி பெறுவார், அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெறுவார். ஆனால் முதல் கையெழுத்து வந்து விதவைகளுக்கு 2000 போட வேண்டும், விதவைகளுக்கு வீடு கட்டி தர வேண்டும். பிள்ளைங்களே இருந்தாலும் பிள்ளைங்க தாய்களை பார்க்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசணும். நாளைக்கு பெப்பிக்கால் லிப்டிக் போடு ஆயா, அது 5 ரூபா தான். நான் வரேன் உன் மகனா நடிக்கிறதுக்கு நம்ம ரீல்ஸ் பண்ணலாமா? யாரு? பாலு பாலு பாலு. சரிப்பா, எனக்கு ரொம்ப என்னமோ மாதிரி வருது, தூங்க போகிறேன். பாய், போயிட்டு வரேன். எனக்கு ரொம்ப என்னமோ மாதிரி இருக்கு, அப்புறமேட்டு போடுறேன். வாங்க வாங்க நடிப்போம். ஏதாவது ஒரு கிராமத்தில் போய் நடிக்கணும். யார்கிட்டயாவது யார் கூடயாவது. கிரு கிருன்னு வருதா? ஆமாம், ஆன்லைன்லேயே உட்காந்துருந்தோம்னா குர்ரா குர்ரா குர்ரன்னு வரும். குட் நைட் போயிட்டாங்க, ரொம்ப நல்லவங்க. Thank you thank you thank you. உனக்கு பிளாக் அடிச்சிருவா? ப்ளூ லவ்வு பிளாக் அடிச்சிருவாடா. போயிட்டு வரேப்பா. எல்லாரும் சந்தோஷமா இருங்க, நல்லபடியாக இருங்க. பேரும் புகழோட பேரும் புகழோட பிள்ளை குட்டி பத்து.